வணக்கம், நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் வாஸ்து நிபுணர் கிரி ஜானகிராமன். இப்போ நம்ம இந்த வாஸ்து பதிவில் வந்து பார்த்தோம்னா ஒரு கிச்சனை பற்றி பார்ப்போங்க. நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து வாஸ்து பார்க்குறோம். கிச்சனுக்குன்னு தனியாக வாஸ்து பார்க்கணுமா சார்? நான் கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். நம்ம ஜாதகத்தில் வந்து ஆறாம் பாவகம் தான் வந்து கிச்சனை வந்து இயக்கக்கூடிய வந்து இது. இப்போ என்ன தான் நம்ம வந்து ஆறாம் பாவகம் வந்து சரியில்லைனாலும் நம்ம பார்த்து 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 கட்டிய வீடாக இருந்தாலும் அந்த கிச்சனில் வந்து சரியில்லாத கூடிய அமைப்புகள் இருக்குமானா கண்டிப்பாக சரியில்லாத அமைப்புகள் இருக்கும். நம்ம வந்து நிறைய வீட்டில் பார்த்துருப்போம், கிச்சன் வந்து நல்லா பக்காவாக கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே போனீங்கனாலே ஒரு பேட் ஸ்மெல் வரும், பாத்திரங்க அங்கங்கே அசாட்டடாக இருக்கும், ஒரு அழுக்கான ஒரு நிலமை, அங்கே வந்து ஒரு குப்பைகள் நிறைய தேங்கக்கூடிய ஒரு நிலைமையை வந்து நம்ம கிச்சனில் வந்து பார்க்க முடியும். அப்போது அந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, இங்கே வாஸ்து பேசுதா இல்லை ஜாதகம் பேசுதான்னா கண்டிப்பாக அவங்க ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துலேயும் அந்த கிச்சன் வந்து சரியில்லைன்னா இந்த ஆறாம் பாவகமும் வந்து சரியில்லாத ஒரு அமைப்பு தான் வரும். ஏன் நம்ம இந்த ஆறாம் பாவகம் சரியில்லாத ஒரு அமைப்பு வருது? நம்மளுடைய உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் பாவகம் சொல்லக்கூடியது தான் வயிறு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள். அப்போ கிச்சனில் சமைக்கக்கூடிய உணவுகள் நம்மளுக்கு வந்து நல்லபடியாக சேரணும் அப்படின்னா அங்கே வந்து ஒரு நல்ல விதமான ஆறாம் பாவகம் நல்லா இருந்ததுன்னா கிச்சனில் சமைக்கக்கூடிய உணவுகளும் நல்லா இருக்கும், அது நம்ம சாப்பிட்றவங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருப்போம். அதே சமயம் அங்கே ஆறாம் பாவம் நிகழ்வுகள் வந்து நல்லா இல்லைன்னா உங்களுக்கு என்ன தான் நீங்கள் வந்து வாஸ்துப்படி வீடு கட்டினாலும் உங்களுக்கு தென்கிழக்கில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த வீட்டில் வந்து இருக்கும். அப்போ அங்கே சமைக்கக்கூடிய உணவுகளும் அங்கே சாப்பிட்டு நம்ம வந்து ஒரு பிரச்சனைக்குரிய நோய்கள் வரத்துக்கு காரணமாக அமையுது. மீண்டும் ஒரு பதிவில் நல்ல தகவலை சந்திப்போம். நன்றி.